ஹலோ
மச்சி, முருகன் பேசுறேன்டா.
புது நம்பர் இருந்து கூப்பிடுற?
இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்டா.
சரக்குக்கு உசார் பண்ணிட்டியா?
லைஃப்ல ஒய்ஃபை மீட் பண்ணிட்டேன்டா.
யாரு மச்சி ஃபிகர்? எப்படி இருப்பா?
கண்ணுன்னா அதான்டா கண்ணு, கழுத்துன்னா அதான்டா கழுத்து, கலருன்னா அவதான்டா கலரு, சுண்டி விட்டா ரத்தம் வரும், ஏய் சி.
ஐயோ ஐயோ, சுண்டாமா விட்டா?
ஐயோ, ஆரம்பி.
ரோட்ட.
இந்த சந்தில நின்னு பாக்குறது, சாமி கும்பிடும்போது பாக்குறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
அப்புறம் ஏன் அன்னைக்கு என்னை பார்த்து சிரிச்ச?
நீ கேவலமா இளநீ குடிச்ச, ரொம்ப கேவலமா இருந்துச்சு, அதான் சிரிச்சேன்.
அவ்வளோ பேர் நின்னாங்கல்ல, ஏன் என்னை பார்த்து மட்டும் சிரிச்ச? லவ் தானே, லவ் தான், லவ் தான். இப்படி.
கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வர.
தலைவா தலைவா தல்லோ.
மூதேவி, என்னடா காலங்காத்தால நரி மாதிரி ஊழ விடுற?
தலைவர் இல்ல,
தலைவர் தொண்டனு முள்ளம்பன்னி மாதிரி.
பசங்கெல்லாம் போலீஸ் புடிச்சிட்டு போயிடுச்சே.
எதுக்குடா?
தலைவர் போஸ்ட் ஓட்டுனானுங்க, சந்தேக கேஸ்ல அள்ளிட்டு போயிட்டானுங்க.
Area inspector Wait பண்ணு, வரேன்.
Bharathi Nagar Dhanasekar. சீக்கிரம் வா, பொழுதுற கிழுந்துற போறானுங்க.
தேவா, தேவா,
வா
வா தேவா. பசங்களா அங்க போலீஸ் நொறுக்கிக்கிட்டு இருக்கு, நீங்க முறுக்கு தின்னுக்கிட்டு இருக்க. வா
போலாம் வா.
போலாம். ஸ்டேஷன் திறந்திருக்குமாடா?
டயத்துக்கு மூடுறதுக்கு அது என்ன டாஸ்மார்க்கா? திறந்திருக்கும், போ. வா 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 வா. ஏறுங்க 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 ஏறுங்க. வாங்க ஜி, ஏறுங்க ஜி. ஆட்டோ வா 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 வா. சரி போ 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 போ.
சொல்லு சொல்லு சொல்லு. பாம்பேல பாம்பேல பாம்பேல. என்ன பண்ணுத என்ன பண்ணுத என்ன பண்ணுத?
டீ கடை, டீ கடை வச்சிருந்தேன்.
என்ன சார் சொல்றான்? டெரர் கை சார். பாம் மூர்த்தினா பாம்பேவே அலறும். பல இடத்துல குண்டு வச்சிருக்கான்.
எங்கெங்கெல்லாம் வச்ச?
பெட்டி கடை, மளிகை கடை, நகைக்கடை, துணிக்கடை, பெட்ரோல் பங்க்.
இவ்வளவு இடத்துல குண்டு வச்சியா?
டீ டீ வச்சேன் சார். 8 மணிக்கு வைக்கணும், இல்லைன்னா 8:15 ஃபோன் பண்ணி அசிங்க அசிங்கமாக திட்டுவானுங்க.
டெரர் கை சார். என்ன சொன்னாலும் ஒத்துக்க மாட்டான். என்கொயரியை ஸ்ட்ராங் பண்ணுங்க.
என்னை பத்தி உனக்கு தெரியாது. இது வரைக்கும் 7 என்கவுண்டர் பண்ணிருக்க. ஒழுங்கா நான் கேட்கறதுக்கு பதில் சொன்னினா நீ தப்பிச்ச, இல்லைன்னா நீ செத்த. சொல்லு சொல்லு சொல்லு. பாம்பல பாம்பல பாம்பல. என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண?
டீ கடை, டீ கடை, டீ கடை வச்சிருந்தேன் வச்சிருந்தேன் வச்சிருந்தேன்.
நான் கேட்டதை சொல்றான்னா நான் கேட்ட மாதிரியேவா சொல்றேன்?
சார், நிஜமாவே டீ கடை தான் சார் வச்சிருந்தேன். நீங்க என்ன தப்பா பிடிச்சிட்டீங்க சார்.
என்ன சார் சொன்னா? டெரர் கை சார் அவன்.
யோ போன வையா. அவன் உண்மையிலேயே டீ கடை தான் வச்சிருந்திருக்கான். நீ சொன்னு நான் அவனை என்கொயரி பண்ண பாரு.
இல்ல சார்.
வையா.
Collector sir, collector sir.
Police ஸ்டேஷன்ல வந்து கலெக்டர் சார்ன்றான்.
சார், நீங்க ரொம்ப நல்லவங்க, நாங்க ரொம்ப கெட்டவங்க. சார், நீங்க ரொம்ப நல்லவங்க, நாங்க ரொம்ப கெட்டவங்க.
யார்ப்பா நீங்க?
சார், உங்களுக்கு ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு அப்பா இருக்காங்க,
ஒரு தங்கச்சி கூட தான் இருக்கா. மேட்ரு சொல்லு.
சார், உங்களுக்கு எங்களை பிடிக்காது, இந்த சூர்யாவை பிடிக்காது, இந்த தேவாவை பிடிக்காது.
ஆமா, எங்க அப்பாவுக்கு மீனை பிடிக்காது, திட்டிக்கிட்டே இருப்பார். ம்.
அப்படி செய் இப்படி செய்யு நீங்க சொல்லலாம், நாங்க சொல்லக்கூடாது. நீங்க எது செஞ்சாலும் சரி, நாங்க எது செஞ்சாலும் தப்பு.
யோ, என்னையா இது?
ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க சார். தளபதியிலிருந்து அவங்க இன்னும் மாறவே இல்லை.
அப்படி செய் இப்படி செய்யு நீங்க சொல்லலாம், நாங்க சொல்லக்கூடாது. கைவிடா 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 பார்க்கலாம்.
சூர்யா உட்கார், சூர்யா உட்கார், சூர்யா சூர்யா.
டீ கடைக்காரனை ஏன் கை வைக்க சொல்றான்?
ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க சார், மாத்திக்க மாட்டாங்க.
சூர்யா தேவனால அடி உத.
யார் யா இவன்?
மன்ற செயலாளர் சார்.
நீங்க எது செஞ்சாலும் சரி, நாங்க எது செஞ்சாலும் தப்பு. ஏன்னா உங்களுக்கு எங்களை பிடிக்காது.
ம்
இதைத்தானே முதல்லயே சொன்னானுங்க.
முருகா போயிடு.
நான் வந்துட்டேன்ல.
பாஸ் போயிடுங்க.
ம்
சொன்னா கேட்கவே மாட்டேன்.
மச்சான் பிச்சிருக்கானுங்கடா. மச்சான் கண்ணு லோட் பண்றான்டா.
எது நடந்தாலும் அமைதியா இரு, எந்த ரியாக்ஷனும் காட்டாத.
ம் ம்
டேய் டேய்,
சார் நீங்க ரொம்ப நல்லவங்க, நாங்க ரொம்ப கெட்டவங்க.
தாண்டா இருங்க பேசுவோம்.
ஐயோ ஐயோ, வாங்கடா வாங்கடா,
டேய் நில்லுங்கடா. டேய் டேய் நில்லுடா.
ஓடி வாடா.
டேய் மாட்டீங்க, நீ காலிடா.
வண்டியா ஏடுறா.
போடா போடா, பேசாத இருக்கிறீங்களா?
டேய் டேய் டேய்,
பேசுறீங்களாடா? ஐயா சொல்றேன்டா, ஐயா சொல்றேன்டா, போ போ.
இன்னொரு தடவை நான் பார்த்தேன் செத்தீங்கடா.
ஏற்கனவே வேலை வெட்டி இல்லை, இந்த லட்சணத்துல இது வேற.
ஹலோ, வேலை எப்ப வேணாலும் கிடைக்கும், லவ் கிடைக்காது. அது ஒரு தடவை தான் பூக்கும். எனக்கு பூத்துருச்சே.
புடுங்கிருச்சு. 26 வயசாச்சு. எரும மாடு மாதிரி நடு வீட்டில் உட்காந்துக்கிட்டு எந்நேரமும் பூத்துருச்சு புடுங்கிருச்சுன்னு.
உனக்கு பூக்கல அந்த காண்டு.
கல்யாணம் ஆயிருந்தா இந்நேரம் 2 பிள்ளைக்கு அப்பனா இருப்படா.
நீ தான் பண்ணி வைக்கலல்ல, அதான் நான் லவ்ல இறங்கிட்டேன்.
வெறிய தாதரா, தாங்க மாட்டேன்.
அம்மா பாருங்கம்மா, நாளைக்கு எனக்கு எக்ஸாம்மா, டிஸ்டர்ப் பண்றாமா. ஐயோ அம்மா ப்ளீஸ்மா.
டேய், ஆஃப் பண்றா, ஆஃப் பண்றானா?
என்ன
நீ தான் படிக்காம பாழா போயிட்ட. படிக்கிற என் பொண்ணையாச்சும் ஒழுங்கா படிக்க விடுறா.
அங்க உட்காந்தா அவர் திட்டுறாரு, இங்க உட்காந்தா இவ திட்டுறா. இந்த வீட்டுல இருக்க கூட எனக்கு உரிமை இல்லையா?
எப்பவாவது வீட்ல இருந்தா பரவாயில்லப்பா, நீ எப்பவுமே வீட்ல தானே இருக்க.
ம்.
டேய்
யோ, என்னைய நினைச்சிட்டு இருக்க? 5000 வாடகை வேண்டி தூங்க விட மாட்டேற. எப்ப பார்த்தாலும் டாரட்டட்டா டாரட்டட்டான்னு.
ஹலோ, லவ் இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செட் ஆன உடனே ஸ்டாப் பண்ணிடுவேன்.
உனக்கு செட் ஆகிறதுக்குள்ள நான் டெட் ஆயிருவேன்டா.
அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அப்ப வீட்டை காலி பண்ணிடுங்க. லவ் செட் ஆனதுக்கப்புறம் ரிட்டன் வாங்க. ரெண்ட்டு கூட கொஞ்சம் கம்மியாக கொடுங்க.
சிவம் சார், சிவம் சார், கொஞ்சம் வெளில வாங்க சார்.
யார் இந்த நேரத்துல? ஏன்டா இம்சை பண்ற? ஒழுங்கா வாடகை கொடுக்கறதே அந்த ஒரு மனுஷன்தான். அவரையும் வீட்டை காலி பண்ண வச்சிடாதடா,
எல்லாரும் என் லவ்வை டிஸ்டர்ப் பண்றீங்கல்ல?
கொல்லாதடா.
லவ் அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமா கொல்லும்.
போடா உள்ள, எந்திரிச்சு உள்ள போ.
ஆனா ஒன்று சொல்லிக்கிறேன், தண்ணிக்குள்ள பந்தை தூக்கி போட்டா அது தண்ணிக்குள்ளேயே போயிடாது, கண்டிப்பா மேல வரும்.
என்ன சொல்றான்?
என்ன சார் இவன் தண்ணி கிண்ணின்னு சொல்லிட்டு போறான்?
சாரி சார், அவன் கொஞ்சம் தண்ணியில இருக்கான்.
செருப்பெடுத்து காமிச்சிட்டேன், காரி துப்பிட்டேன்.
சில தடவை கேவலமா கூட பேசியிருக்கேன்.
தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் முன்னாடி வந்து நிக்கிற?
லவ் லவ் பண்ணணும்.
எனக்கு டயர்டா இருக்கு.
எனக்கு எனர்ஜியா இருக்கு.
அதுக்குன்னு நிறைய பேர் இருக்காங்க, அவங்க பின்னாடி போ, நல்லா எனர்ஜியா இருக்கும்.
விட்ட இடத்துல தாங்க துட்டை தேட முடியும், தொலைச்ச இடத்துல தாங்க மனசை தேட முடியும். திருச்சி பஸ்ல ஏறிட்டு திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்க முடியாதுங்க.
எங்க இருந்துடா இப்படியெல்லாம் பேசுற?
லவ்வுன்னு முடிவு பண்ண பிறகு நான் எந்த லவ் படத்தையும் மிஸ் பண்றதே இல்லை. கண்ணா பின்னான்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதோட விளைவு தான் இது.
நான் வெறியாகிறதுக்குள்ள இங்க இருந்து ஓடிடு.
ஆல்ரெடி நான் வெறியாவே இருக்கேன். நீ ஃப்ரீயா இருந்தா ஒரு ஃபிலிம் போகலாமே. அமுதா நில்லு. ஒன்னு பிடிக்குதுன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு. இப்படி ஒண்ணுமே சொல்லாம போற.
பிடிக்கலன்னு 100 தடவை சொல்லிட்டேன். ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்காத.
என்கிட்ட என்ன குறைன்னு சொல்லு, ஒர்க் பண்ணி என்னை நான் மாத்திக்கிறேன்.
ஒரு வேலைக்கு போ, 4 காசு சம்பாதி. எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் ஒன்னு பிடிக்கும்.
ஒர்க், ஜாப், வேலை.
காசு, பணம், துட்டு.
லூசா நீ, எல்லாத்தையும் மூணு மூணு தடவை சொல்ற.
பைசா இருந்தா தான் எல்லாரும் நம்மள மதிப்பாங்களா?
ஆமா.
வேலைக்கு போனா தான் எல்லாரும் நம்ம கிட்ட பேசுவாங்களா?
ஆமா.
நீ சொல்றது எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு அமுதா.
சும்மா சுத்துறவனுக்கு நான் சொல்றது ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கும்.
அமுதா, சும்மா கிடந்த சங்க சுத்த வச்சிட்ட, சூரியனை கத்த வச்சிட்ட.
ஐயோ முடியல.
அமுதா, போதும் போதுங்கிற அளவுக்கு சம்பாதிக்கிறேன், வேணும் வேணுங்கிற அளவுக்கு கொண்டாந்து கொட்டுறேன். இந்த நிமிஷம் ஓட ஆரம்பிக்கிறேன்.
அப்படியே ஓடிடு, திரும்பி வந்துடாத.
அமுதா, உன் காமெடி எனக்கு கரவொலி. ஒரு 500 ரூபா கொடு.
எதுக்கு?
எந்த வேலையுமே பூஜை போட்டு தான் ஆரம்பிக்கணும்.
போற வழியில தானே சாமி இருக்கு, கும்பிட்டு போ.
சாமிக்கு படைக்க பால், பழம், பத்தி, தண்ணி வைக்கணுமில்ல.
தண்ணியா?
சாரி அமுதா, பன்னீர் தான் உன் காதுல தண்ணீரா விழுந்திருக்கு. என்ன கண்ணீர் விட வைக்காம காசு கொடு.
தொலைஞ்சு போ.